சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு? அட பாசம் மட்டும் போதும் கண்ணே.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு வந்து போக போகிறோம். அன்னைக்கு வந்து குழந்தை பிறந்துச்சு இல்லையா, அப்போ பார்த்தது. அதுக்கப்புறம் வீட்டு திருவிழாக்கு வந்திருந்தாங்க லாஸ்ட்டாக தம்பி, அப்போ பார்த்தது. அதுக்கப்புறம் நம்ம போகவே இல்லை. சரி இன்னைக்கு போய் பார்த்துட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் மாமாவும் கிளம்பிட்டோம். மாமா வந்து அங்கே கிளம்பிட்டு இருக்காரு. தம்பி வந்து பால்வாடிக்கு போயிட்டான். அவனை தூக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தாடிக்கம் போயிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அண்ணி வீட்டுக்கு வந்து போக போகிறோம். எதுக்காக தாடிக்கம் போகிறோம் அப்படின்னா, நேற்று போட்ட கொரியர் வந்து மெட்ராஸ் போக வேண்டியது, அது வந்து இன்னும் போகலைன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால போய் என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அண்ணி வீட்டுக்கு வந்து போக போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன மீனா ஃபேஸ் இவ்வளோ கருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. நான் வந்து ஃபேஸ்க்கு எதுவுமே போடல, இப்படியே தான் அண்ணி வீட்டுக்கு போக போகிறேன். ஏன்னா அண்ணி ஊர் வந்து பக்கத்தில் தான் இருக்குது, அதனால இப்படியே தான் போக போகிறேன். வீடியோக்குள்ளே போயிடலாம். தம்பி என்ன பண்ணுறேன்னு பார்ப்போம். தம்பி வந்து தூங்கிட்டான், தூங்கிக்கிட்டு தான் இருக்கான். தூக்கிட்டு வந்தது கூட தெரியாமல் தூங்கிட்டு இருக்கேன். இப்படியே தான் தூக்கிட்டு போகணும். கிளம்பலாமா? அம்மா இப்போ வந்து எஸ்டி கொரியர் வந்துட்டு அந்த இதை அந்த அண்ணாவுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சுட்டு இன்னொரு பார்சல் ஒன்று வந்திருக்கு, அதையும் அப்படியே வாங்கிட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோம். தம்பி வந்து தூங்கிட்டு இருக்கான், இன்னும் எந்திரிக்கலை. நானும் எழுப்பி எழுப்பி பார்த்தேன், அவன் எந்திரிக்கவே இல்லை. சரி தூங்கட்டும் அப்படின்ட்டு விட்டுட்டேன். அங்கே அண்ணி வீட்டுக்கு போயிட்டு எப்படி முழிச்சிங்க நாய்க்குட்டி, எப்படி முழிச்சிங்க அங்கே வாருங்களே. ஷியூ முக்காடு போட்டுக்க, முக்காடு போட்டுக்க. ஆ படுத்துக்க, அப்படி படுத்துக்க. அங்கே அண்ணி வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் விலாகை கண்டினியூ பண்ணுறேன். என்ன பண்ணுறீங்க? தூக்கந்தே என்ஜாய் பண்ணுறேன். நேற்றே வரலான்னு பார்த்தோம், நேற்று வர முடியலை. நான் குட்டி குஞ்சா தூங்குறானா? ஏ எந்திரிச்சு வாடா. நான் வந்து சரி பிள்ளை தூங்குறானே அப்புறமா தூக்கிக்கலாம் அப்படின்ட்டு நான் விட்டா இவர் வந்தோடனே தூக்கிட்டார் பிள்ளைய. எங்களுக்கு தூக்க தெரியாமையா நாங்கள் விட்டுருக்கோம். ஏயா இல்லை எந்திரிச்சு வாடா. அவன் மச்சான் மச்சாண்டி என் பிள்ளை எவ்வளோ அழகா அங்கே வரு. வந்தவொடனே அந்த பிள்ளைய கூப்பிட்டு போயிட்டான்.
ஏச்சே மச்சான் விளையாட கூப்பிடு போலாம்.
யோசிங்க வா, மச்சானை கூப்பிடு போகலாம், நம்ம வீட்டுக்கு போகலாம்.
ஆள் இழைச்சு போயிட்டாரு. சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? அப்பா ஊட்டி விட்டாரா? சரி சரி.
என்னது என்னது அது?
பித்து.
பெட்டு
ஐயோ ஐயோ, முறுக்கு எடுக்கிறியா? முறுக்கு எடுக்கிறியா? கண்ணுல பூளை ஒட்டி கிடக்குது.
எடுத்து விடு, எடுத்து விடு.
இல்ல, கண்ணுக்குள்ள
நான் விளக்கெண்ணெய் வச்சு விட்டேன்டா தம்பி,
கருவில.
விளக்கெண்ணெய் வச்சு விட்டேன்.
நம்மால் இங்கே வந்தானா இந்த பிள்ளை கூட தான் அலைவியான். ஏஜி யாரா அது?
அம்மா தப்பா அக்கா அழுத்தம் போட்டுக்க.
அக்கா சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
அம்மா இங்க குச்சி காடு இருக்கு.
ம் ஆமாம், அவங்க வீட்டில் குட்டிக்காரர் இருக்கான். அவன் சொல்கிறத பத்தியா?
எங்க இருக்கு? அங்க பாரு.
டேய், என்ன தூக்கம்?
உடஞ்சு போயிட்டா.
இவங்க ரெண்டு பேரும் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் நான் கத்தி கத்தி தான் பேசணும். இந்த கட்டில் பார்த்தீங்கன்னா இது ராபர்ட்டுக்காக அண்ணா வாங்கினது.
உடஞ்சு போய்
ராபர்ட் வந்து யோஜி
அத பாரு.
ம் சரி. இந்த கட்டில் வந்து ராபர்ட்டுக்காக அண்ணா வாங்கினது. அண்ணா, மாமா, அப்புறம் அண்ணி எல்லாருமே அங்கே இருந்தபோது கருவாக்கு வந்து கால் வந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அப்போதைக்கு தூங்குறதுக்காக அண்ணா வந்து கருவாக்குன்னு வாங்கினது. இந்த கட்டில் நாங்கள் எடுத்துக்கிறோம், நாங்கள் காசு கொடுத்துட்றோம் அப்படின்னு மாமா, அவங்க மாமா இருந்துக்கிட்டு அதெல்லாம் வேணாம் மாப்பிள்ள, இங்கேயே இருக்கட்டும், நானே பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டாரு. சும்மா வேணா எடுத்துகிட்டு போ, காசுலாம் வேணாம் அப்படின்ட்டாரு. நாங்கள் சும்மா எடுத்துகிட்டு போகிறதுக்கு எங்களுக்கு மனசு இல்லை அப்படின்ட்டு இங்கேயே விட்டுட்டோம் இந்த கட்டில். மூஞ்சில ஈஞ்சில கீரிக்க போறியா நீ?
வெட்டி விட வேண்டியதான். அது வளருது, அது வளர்ந்துக்குது.
ம்
இப்ப 2 டைம் வெட்டி விட்டாச்சு, 2-3 டைம் வெட்டி விட்டாச்சு.
ம்
வெட்டி விட்டதுக்கு அப்புறமும் வளர்ந்துகிட்டே இருக்கு.
இலே வாடா போலாம், மரம் வெட்டிக்கிறியா?
இந்த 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 வேலை
ம் தம்பிக்கு வந்து இந்த நம்ம கையில எல்லாம் இந்த ரேகை கோடு மாதிரி போகுதுல்ல, யோசிட்ட இந்த பயலை வச்சுக்கிட்டு ஒரு வீடியோவே எடுக்க முடியாது.
இருக்க.
அது என்னதுமா?
ஒரு நிமிஷம் அமைதியா இருமா, அம்மா வீடியோ எடுத்துக்கிறேன். தம்பி, குட்டி தம்பிக்கு வந்து இந்த கையில எல்லாம் கோடு கோடா இருக்குல்ல, நம்மளுக்கு ரேகை இருக்குல்ல, அந்த மாதிரி ரேகை வந்து அண்ணாக்கும் சரி பாப்பாங்களுக்கும் சரி எல்லாத்துக்குமே 4 நாள் இருக்கும். அதே மாதிரி தான் இவனுக்கும் 4 இருக்கு. ரெண்டு கையிலுமே 4 நாள்.
எப்படி
அப்புறம்
எல்லாத்துக்குமே 3 தானே இருக்கும் சுண்டு விரல்ல. ஆனால் தம்பிக்கு வந்து 4 இருக்கும். இதே மாதிரி தான் மெஸ்ஸியாவுக்கு, ஹவனியாவுக்கு, எங்கள் அண்ணனுக்கு 4 பேர்த்துக்குமே அந்த மாதிரி இருக்கும்.
கை வச்சு
மாமா வந்துருக்காரு, வாங்க மாமா.
இருக்கு.
அங்க இங்கிட்டு இங்கிட்டு வாங்க. எப்போ வந்தாலுமே வாழைப்பழம் வாங்கிட்டு வந்துருவாரு. இவங்க வீட்டுல வாழைப்பழம் இல்லாம இருக்கவே இருக்காது. எனக்கு ரெண்டு பீங்க.
இந்தா. இந்த சாப்பிடு.
நான் வாழைப்பழம் பைத்தியம். கடலை வேண்டாம்,
கூல்ட்ரிங்க்ஸ் சுத்திட்டு வருவா.
வேணாக்கா.
ம்.
சளி
உட்காருப்பா சேர்.
பிடிச்சிருக்கு. வாழைப்பழமும் சாப்பிடக்கூடாது. ஆனா நான் வாழைப்பழம் சாப்பிடுவேன்.
சாப்பாடு சாப்பிட்றியா?
எனக்கு வாழைப்பழம் தான் பிடிக்கும்.
சாப்பாடு போடுவா?
எங்க அண்ணி வந்து இந்த மொபைல், பழைய மொபைல்லாம் இருக்கும்ல, அந்த மொபைல்லாம் போட்டு இந்த பீங்கானா, அது கண்ணாடி பீங்கானா, பீங்கான்ல வாங்கி வச்சிருக்காங்க பிளேட்டு.
ஆ. ம்.
எவ்வளோ கொடுத்தீங்க?
என்னமோ பூரா சின்ன சின்ன செல்லாக தான் வச்சிருந்தேன். அந்த செல்லு பட்டன் செல்லுக்கு இதாமா.
பட்டன் செல்லா? ஒன்று தான் கொடுத்தாங்களா?
அப்புறம் ஒரு பட்டன் செல்லுக்கு ஒண்ணு டச்சு செல்லு மாதிரி இருக்குல்ல, அதுக்கு இந்த ஒரு பிளேட்டு.
அப்படி எத்தனை செல்லு வச்சிருந்தீங்க?
நிறைய இருக்கு. கிபி கிமுல வாங்கினது எல்லாமே இருக்கு.
எங்கள் வீட்டில் இவ்வளோ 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 இருக்கு. ஒரு டப்பாவில் பார்த்துருக்கியா?
ஆமா பார்த்துருக்கேன்.
பூராமே செல்லாக தான் இருக்கு. பூரா ஆண்ட்ராய்டு செல்லு தான் இருக்குது. அதில்
வச்சிருக்கீங்களா?
இருக்கு ஒரு 5-6 செல்லு இருக்குங்கக்கா.
ஏ, அப்படியே இது மாதிரி வாங்கணும்.
அவர் கொடுக்க மாட்டேங்கிறாரு, நீ போட மாட்டேங்கிறாரு. அவர் பழசெல்லாம் போட மாட்டார்.
ஏன்?
அந்த பழைய வண்டியை கொடுத்ததுக்கே எம்புட்டு நாள் புலம்புனாருன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
சாம்சங் கிடக்குது, ஒரு மோட்டோ ஒன்று இருக்குது, ஜியோ ஒன்று இருக்குது, லாவா ஒன்று இருக்குது.
லாவா
அப்பாவோட நோக்கியா போன் வச்சிருந்தேன் தெரியுமா, ஒண்ணு சின்னது டச்சு.
ஆமாம்.
அதெல்லாம் ரொம்ப வருஷமா இவர் கொண்டு போய் நான் அங்க வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு வச்சிருந்தாரு. அது ஃபுல்லாவே நான் எல்லாத்தையும் இன்னைக்கு போட்டு இது வாங்கிட்டேன்.
இன்னைக்கு தான் வாங்குனீங்களா?
இன்னைக்குதான் வாங்கினேன் காலையில.
எங்க காமிங்க. இது இது
பயலே, என்ன பண்றீங்க? தூங்குறீங்களா? ஒன்றும் அடிக்கலையா?
எல்லாம் ஒரே மாதிரி தட்டா?
இது ரெண்டு ஒண்ணு, இது ரெண்டு.
ஒன்றும் அடிக்கலையா?
சரி சரி. என் பிறந்தோடனே எங்கள் அண்ணி வாஷிங் மிஷின் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க, வாங்கிட்டாங்க. நான் தான் ஒன்று கேட்டுட்டு இருக்கேன், நீ அங்கிட்டும் இங்கிட்டும் போயிட்டு வந்துட்டு என்னால் துவைக்க முடியல. முந்தா நேற்று எத்தனை மணிக்கு தெரியுமா உட்காந்தேன் துணி துவைக்க? 9:30க்கு உட்காந்தேன்.
நீங்களாம் அழகா வாங்கிக்கலாம்ல. 25,000 அந்த மாதிரிதான் வருமே.
25,000, 25,000
ஏ, இதை விட காஸ்ட்லியா தான் இருக்குது.
இருக்குதான்.
அப்புறம் என்ன?
முந்தா நேற்று 9:30க்கு உட்காந்தேன் துணி துவைக்க, 2:30க்கு தான் எந்திரிச்சேன். நீ
ஏ, அது வை, இந்த தம்பிக்கு அதெல்லாம் ஒட்டி விட்டு அது சும்மா இது.
வாஷிங் மிஷின் வாங்கிட்டாங்க. அண்ணி வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னா நம்ம ஒரு பொட்டி கடையே போடலாம், அந்த அளவுக்கு ஸ்நாக்ஸ் இருக்கும். ஸ்நாக்ஸ் இல்லையா அண்ணின்னு தான் கேட்டேங்க. பாருங்க எம்புட்டு எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. இது இது கடலை மிட்டாய், கடுக்கு மிட்டாய், தேங்காய் பண்ணு, பேரிச்சம்பழம், அது என்னது Dry grapes.
ட்ரை கிரேப்ஸ்.
அது மாதிரி நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜ்ல எல்லாம் தேவையில்லாததுல தான் இருக்கும். ஆனால் இவங்க வீட்டு ஃப்ரிட்ஜில் எல்லாமே தேவையாக வச்சிருப்பாங்க. பாருங்க, ஐஸ்கிரீம் கடையில் வச்சிருக்காங்க மாதிரி வச்சிருக்காங்க. ஒன்று போதும் நீ, ஒன்று போதும் நீ.
அவனுக்கு ஐயோ மாமா போச்சு.
என் மயனுக்கு இப்போதான் நீ சளி பிடிச்சி சரியா இருக்கு. எனக்கு தான் சளி நல்லா பிடிச்சிருக்கு. ஆனால் அப்புறம் தான் ஐஸ் திங்கிறேன்.
இந்த
மாமா வந்தாரு, ஸ்நாக்ஸ்.
பக்கமாக இருக்கவும் பரவாயில்ல.
ஆ ஆ ஆ
ஏதோ கோவால் விட்டு கோசை விட்டுனா அந்த பக்கம் கூட போக கூட மாட்டேன்.
ஆஹா,
ஆமாம்.
அது ரொம்ப லாங்கு தானே இங்கேருந்து நம்மளுக்கு.
இல்ல அங்கெல்லாம் எப்படி நம்ம
ஏன்டா? ஐயோ.
மாமா வந்தாரு, ஸ்நாக்ஸை கொடுத்தாரு, கிளம்பிட்டாரு. தம்பி வந்து பெட்ல வந்து படுத்திருக்கான். நம்ம வந்து கிளம்பிட்டோம். போயிட்டுறோம் நீ. பாய் பாய். அவனு பாய்.
பாய் சொல்லு.
அத்தை சேனலை சொல்லு, எப்படி சொல்லுவ? சொல்லு சொல்லு.
சொல்லு சொல்லு.
சரி போயிட்டுறோம் நீ. பாய். பிள்ளை பார்த்து சுதானம்.
ஆ சரி.
பாய்.
பாய் பாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.